வணக்கம். Hitech NewsTV செய்திகள். அனைத்திந்திய மனித உரிமைகள் பாதுகாப்பு சங்கம் தமிழ்நாடு மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுக்கான பயிற்சி பட்டறை சென்னை அண்ணா நகரில் நடைபெற்றது. ஐக்கிய நாடுகள் சபை இணைப்பு என்ற சிறப்பு பெற்ற அனைத்திந்திய மனித உரிமைகள் பாதுகாப்பு சங்கத்தின் தமிழ்நாடு மாநில தலைவர் ரேணுகா காளியப்பன் தலைமையில் இந்நிகழ்வானது நடைபெற்றது. இந்த பயிற்சி பட்டறை நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் தங்கராஜ், மாநில பொருளாளர் நித்தேஷ் அஸ்வின், மாநில பொதுச் செயலாளர் மனிஷ்குமார், மாநில நிர்வாகிகள் லோஷினி, தீபிகா, காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் பிரசாந்த், தர்மபுரி மாவட்ட தலைவர் சக்திவேல், வடசென்னை மாவட்ட தலைவர் மதுசூதனன், வடசென்னை மாவட்ட செயலாளர் ஆனந்த், திருப்பத்தூர் மாவட்ட தலைவர் கல்யாணசுந்தரம், கன்னியப்பன், வழக்கறிஞர் மித்தேஷ் பவித்ரன் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்போது ரேணுகா காளியப்பன் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: அனைத்திந்திய மனித உரிமைகள் பாதுகாப்பு சங்கம் தேசிய மாநாடு பிப்ரவரி மாதம் 16, 17, 18 ஆகிய தேதிகளில் கேரள மாநிலம் ஆலப்புழாவில் நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிற்கு சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஆயத்தமாகும் வகையிலும், மனித உரிமைகள் பற்றிய பொது அறிவை விளக்கும் வகையிலும் இந்த பயிற்சி பட்டறை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அனைத்திந்திய மனித உரிமைகள் பாதுகாப்பு சங்கம் ஐக்கிய நாடுகள் சபையுடன் இணைந்து ஒரு அமைப்பாகும். இந்த அமைப்பின் நோக்கம் மனித உரிமை பாதுகாப்பு, மகளிர் மேம்பாடு ஆகிய அம்சங்களை குறிக்கோளாக கொண்டுள்ளது என்று அவர் கூறினார். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள.
அனைவருக்கும் வணக்கம். Indian National Organisation Human Right Protection Tamil Nadu State President Doctor E Renuka Kaliappan நான். எங்களோட அழைப்பை ஏற்று இங்க வந்திருக்க அத்தனை மீடியாக்காரங்களுக்கும், என்னோட ஸ்டேட் ஆபீஸ் பேரர்ஸ்க்கும், எங்க டிஸ்ட்ரிக்ட் ஆபீஸ் பேரர்ஸ்க்கும் மிக்க நன்றி. இன்னைக்கு ப்ரோக்ராம் வந்து it's a workshop. Year எண்டிங்னால it's a workshop, it's a Christmas celebration for Indian National Organisation Human Right Protection. And கேரளால வந்து February we are having a national conclave. So அதுக்காக இந்த மீட்டிங் கூட்டி எப்படி நம்ம எல்லாம் பண்ண போறோம், நேஷனல் இதுக்கு எப்படி நம்ம நேஷனல் ஹியூமன் ரைட்ஸை சப்போர்ட் பண்ண போறோம்னு சொல்லிட்டு அதுக்காக தான் இந்த மீட்டிங் மெயினா. வேற ஏதாச்சும் நீங்க கேட்கறதா இருந்தா கேட்கலாம். நாங்க மெயின் எல்லாமே பண்றோம். நாங்க ஏதாச்சும் ஹியூமன் ரைட்ஸ் மனித உரிமை மீறல் எது இருந்தாலும் நிறையவே நாங்க எல்லாரும் பண்ணிட்டு இருக்கோம். இங்க இருக்கிற முக்கால்வாசி நம்ம ஆபீஸ் பேரர்ஸும் அதை பேஸ் பண்ணி தான் நம்மகிட்ட வந்தாங்க. அவங்கவுங்க அவங்க ப்ராப்ளம்காக தான் நம்ம வந்தாங்க. இங்க உட்காந்துருக்கா அவங்க மிஸ் ராதாவாட்டும், நம்ம சக்திவேல் இருக்கட்டும், தீபிகா, அவங்க எல்லாம் they had some problem அப்படிதான் என்கிட்ட வந்தாங்க. Now they all become my state office bearers, district office bearers. இது வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் we have a district president. அவர் கீழே we have office bearers. State bearers பார்த்தா he is Thangaraj Anna, vice president. And then we have a treasurer, Mr. Ritesh Ashwin is the treasurer. Even he's an advocate who will be handling the legal head of Tamil Nadu, Advocate Mitesh Pavitran.
National General Secretary Mr. Benny Thomas, he is also a trustee of our Indian National Organization Human Rights Protection. National Human Rights Mr. Radhakrishnan, Managing Trustee, அவர் தான் இந்த கான்க்ளேவுக்கு லீட் பண்ணிட்டு இருக்காரு. ஒவ்வொரு ஸ்டேட்லயும், இந்தியா ஃபுல்லா இருக்க ஒவ்வொரு ஸ்டேட்லயும் நாங்க வந்து பிரசிடென்ட், ஆபீஸ் பேரர்ஸ் எல்லாருமே we are all participating in the conclave which is going to happen in February. அதுல வந்து it's going to be 3 days same workshop from 17th, 18th and 19th. அங்க வந்து எல்லாமே லைக் நம்மளோட ஹியூமன் ரைட்ஸ் வந்து நம்மளது வந்து யூஎன் சார்ட்டர் உங்களுக்கு எல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். நம்ம ரஷ்யன் கான்சுலேட் கூட நம்மள கூப்பிட்டுருக்காங்க. நிறைய கான்சுலேட்ல வந்து நம்மள ரெகுலராகவே கூப்பிட்டு இருக்காங்க ஹியூமன் ரைட்ஸ் பேஸ் பண்ணி. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா சென்டரும் சரி ஸ்டேட்டும் சரி நம்மளோட Indian National Organisation Human Right Protection UN சார்ட்டரை வந்து நல்லா ரெக்கக்னைஸ் பண்ணி எல்லாத்துக்குமே நம்மள கூப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்க எந்த ஒரு பயஸ் இல்லாம எந்த ஒரு மார்க் இல்லாம கரெக்டா பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுக்காக தேடி வரவங்களுக்கு எந்த ஒரு இது இல்லாம அப்படியே ஓப்பனா பண்ணிட்டு இருக்கோம் வித்தவுட் எனி வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட். எங்களுக்கு we have our website. என்னோட ஸ்டேட் எக்ஸிக்யூட்டிவ் லோக்ஷ்மி கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா she will give our website கொடுப்பாங்க. அவர் ஃபோன் நம்பர்ஸ் அதே, வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, எங்களோட மெயில் ஐடி எல்லாமே இருக்கு. You can get in touch with us. So subscription இருக்கு எங்களுக்கு. சேம் லைக் ஒரு இந்த பார்ட்டி, பொலிட்டிக்கல் பார்ட்டி மாதிரி we have subscription for each member. Office பேரருக்கு இவ்வளோ, ஸ்டேட் ஆஃபீஸ் பேரருக்கு இவ்வளோ, எப்படி நம்ம எல்லா பார்ட்டிஸ்க்கும் ஒரு மெம்பர் அதே தான். ஸோ சேம் மினிமல் இது வாங்கி பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. இப்போ சக்தி இப்போ நம்ம கிட்ட த்ரூ அவுட் இந்த தமிழ்நாடு வந்து we have more than 350 members state and office bearers கலந்து. இப்போ வந்து இந்த மீட்டிங்க்கு because இப்போ சைக்ளோன் வந்துச்சு இல்லையா, அந்த சைக்ளோன் இதனால மிச்ச டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் வந்து பாதிச்சதுனால மிச்சம் வெளியூர்ல இருந்து கூப்பிடல. இது வெண்ட்லி கொஞ்சம் பக்கத்துல ஊர் காஞ்சிபுரம் இந்த பக்கத்துல இருக்கிற மாத்திரம் தான் அவங்களெல்லாம் தான் கூப்பிட்டுருக்கோம். ஸோ ஜனவரிக்கு மேல we are planning for a bigger program. அப்போ நீங்க எல்லாம் வருவீங்க. It's going to be வந்து பப்ளிக் மீட்டிங், எல்லாத்தையும் போயிட்டு பப்ளிக் மீட் பண்ணி எல்லாம் பண்ணணுன்ட்டு நாங்க இது இருக்கோம். ஏற்கனவே நாங்க பண்ணியிருக்கோம். நம்ம அரும்பாக்கத்துல இருக்கிற வந்து ஆட்டோ ஸ்டாண்ட், அரும்பாக்கம் தானே, அரும்பாக்கத்துல ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் வந்து கிட்டத்தட்ட அது என்ன ஒரு 380 ஆட்டோ, 350 ஆட்டோக்கு மேல அவங்களுக்கு எல்லாருக்கும் எங்க ஹியூமன் ரைட்ஸ் மெம்பர்ஸ் கொடுத்து அவங்களுக்கு எங்க பேட்சும் கொடுத்ததுனால வேற எந்த பிரச்சனை இருந்தாலும் பப்ளிக்கால எங்களுக்கு வர பிரச்சனை இல்லாம இருக்கு அவங்களுக்கு. 2004 நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து 3 இயர்ஸ் நான் வந்து கொரோனாக்கு முன்ன, ஃபர்ஸ்ட் கொரோனாக்கு முன்னாடி தான் நான் இதை எடுத்தேன். அது எடுத்து கையோட எனக்கு 2 கொரோனா போயிடுச்சு. இது 2 கொரோனா வந்துச்சு இல்லையா. ஸோ it was thing. அதுக்கப்புறம் I been doing programs, நிறையவே பண்ணியிருக்கோம் ப்ரோக்ராம்ஸ். இப்போ கூட இந்த மழை இதுல வந்து எங்க South Chennai district president, general secretary வந்து அந்த வஉசி நகர், அம்பேத்கர் நகர், தியாகராஜ நகர்ல எல்லாம் பால் பாக்கெட்டு, பால் பவுடர், not packet, ball powder, bread இதெல்லாமே கொடுத்து மக்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்காங்க. நாங்க எல்லாருமே கூட துணிங்க எல்லாம் கொடுத்தோம், ப்ரொவிஷன்ஸ் எல்லாருக்குமே கொடுத்தோம். எங்களோட ஆபீஸ் பேரர்ஸ்க்கே நிறைய பேருக்கு வீடு இடுப்பளவுல தண்ணி வந்திருக்கு. அதுக்கு கவர்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சு. அந்தந்த area MPs, MLAs, councillors, officers எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க அவங்களுக்கு எல்லாமே. ஹியூமன் ரைட்ஸ் அவேர்னஸ் எல்லாருக்கும் தெரியணும். அது it should reach everybody. எல்லாருக்கும் எது இருந்தாலும் அவங்களுக்காக குரல் கொடுக்கறதுக்கு நாங்க இருக்கிறோம்னு சொல்லிட்டு மெயின் அது மீடியா நீங்க எல்லாம் தான் எடுத்து சொல்லணும். அது முக்கியமான அப்படிலாம் இல்ல, பெண்களுக்கு இழப்படுற இது, குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி எல்லாமே எடுத்து பண்றோம். முக்கியமா ஃபார்மர்ஸ், எங்களோட Indian National Organisation Human Right Protection வந்து ஃபார்மர்ஸ்க்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். டெல்லியிலயும் அங்க பஞ்சாப்ல நடந்த அந்த ஃபார்மர்ஸ் இதுக்கெல்லாம் எங்களோட நேஷனல் பிரசிடென்ட் சுதாகர்ஜி, எங்களோட ஜெனரல் செக்ரட்டரி பென்னி, அவங்க எல்லாருமே போய் தர்ணா பண்ணி அவங்க எல்லாம் கண்டினியூஸா இது பண்ணி ஃபார்மர்ஸ்க்காக நிறைய பண்றவங்க. நாட்டுல நாங்க இன்னும் ஃபார்மர்ஸ்க்காக எதுவும் பண்ணல, பண்ண ஆரம்பிக்கணும்.